வணக்கம் நண்பர்களே, welcome to my YouTube channel. என்னோட பேர் வந்து ராமச்சந்திரன். நண்பர்களே, புலி வெறித்தனமான வேட்டையாடும் விலங்குகள் வந்து ஒன்று. நம்ம இந்தியாவோட தேசிய விலங்காகவும் இது இருந்துட்டு வருது. அப்படிப்பட்ட புலியோட பத்து வியக்க வைக்கிற சுவாரஸ்யமான குணாதிசயங்களை பற்றி தான் நம்ம இந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போனால் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சேனலோட புது அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் பத்தாவதாக இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, புலிகள் பொதுவாகவும் மனிதர்களை வந்து இரையாக பார்க்கறதில்ல. பெரும்பாலான நேரங்களில் வந்து ஆபத்து ஏற்படும் அப்படின்னு அது நினைக்கும் போது தான் மனிதர்களை வந்து தாக்குறதா சொல்கிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் ஒன்பதாவதாக இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, புலிகள் பெரும்பாலும் தனிமையாகவே வாழும், தனிமையாகவே வேட்டையாடும். மற்ற விலங்குகள் மாதிரி சிங்கம் மாதிரி கூட்டமாக இது வந்து போகிறதில்ல. நம்ம லிஸ்ட்டில் எட்டாவதாக இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, புலிகள் வந்து ரொம்ப அரிதாகவே கர்ச்சிக்குதுன்னு சொல்கிறாங்க. எல்லா நேரத்துலையும் வந்து இது வந்து கர்ஜனை செய்கிறதில்ல. நம்ம லிஸ்ட்டில் ஏழாவதாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து புலிகள் வந்து ஒரு மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வந்து ரொம்ப ஸ்பீடாக போக முடியும்னு சொல்கிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் ஆறாவதாக இருக்கக்கூடிய விஷயம், புலிகளுக்கு வந்து அதோட உமிழ்நீரில் வந்து கிருமி நாசினி இருக்குது. பெரும்பாலும் புலிகளுக்கு வந்து காயங்கள் ஏற்படும் போது அதோட நாவினால் வந்து தடவி கொடுக்கும். ஏன்னா அந்த அதோட நாவில் வந்து உமிழ்நீரில் வந்து கிருமி நாசினி இருக்கிறதுனால அந்த புண் வந்து விரைவில் ஆறுன்னு சொல்கிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவதாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து புலிகள் வந்து சுமார் இருபத்தஞ்சி ஆண்டுகள் வரைக்கும் உயிர் வாழ்கிறதா சொல்கிறாங்க. நம்ம லிஸ்ட் நாலாவதாக இருக்கக்கூடிய விஷயம், புலிகள் வந்து தண்ணீரில் நீந்தவும் விளையாடவும் வந்து ரொம்ப விரும்பும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம லிஸ்ட்டில் மூணாவதாக இருக்கக்கூடிய விஷயம், புலிக்குட்டிகள் வந்து பெரும்பாலும் குருடாவே பிறக்குதான். பாதி குட்டிகள் மட்டும்தான் பிறக்கிற குட்டிகள் வந்து பாதி குட்டிகள் மட்டும்தான் உயிர் பிழைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய விஷயம், புலியோட ஒரு குத்து பஞ்ச் வந்து ம நம்மளை வந்து கொல்லக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அந்த பஞ்சுக்கு வந்து பவர்ஃபுல் உண்டுன்னு சொல்கிறாங்க. நம்ம லிஸ்ட்டில் ஒன்றாவதாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து புலிகள் வந்து பெரும்பாலும் இரவு நேரத்தில் தான் ஆக்டிவாக இருக்கும். மற்ற நேரங்களில் வந்து அது ஆக்டிவாக இருக்கிறதில்ல. திரும்ப நம்ம லிஸ்ட்டில் பார்த்த புலிகளோட பத்து குணா குணாதிசயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.